நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சூழன், Etti Talks-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, திமுக அரசாங்கத்தை அசைத்து பார்த்த இந்துக்கள் திருப்பரங்குன்றம் விஷயத்தில் அடுத்த கட்ட வெற்றி. இனி திராவிடம் திருப்பரங்குன்றம் மலை மீது தீபம் ஏற்றுவதை தவிர வேற வழி இல்லை என்று நான் நினைக்கிறேங்க. இந்துக்களை ஏமாற்றலாம், காசு கொடுத்தா போதும் ஓட்டு போட்டுருவாங்க. அவங்களுக்கென ஒரு பிரச்சனை இருந்தால் ஒன்று கூட மாட்டாங்க. அவங்களுக்காக பெருசா பேச வேண்டியது கிடையாது. ரெண்டு பேர் இறங்குனா மூணு காவல்துறையை இறக்கணும்னா ஓடி போய் ஒளிஞ்சுக்குவாங்க. அவங்கள அடக்குமுறை மூலமாக ஒடுக்கி விடலாம் என்று நினைத்த திராவிட மாடல் ஆட்சிக்கு அதிர்ச்சி அளித்திருக்கின்றார்கள். நேத்து திருப்பரங்குன்றத்துல இந்துக்கள் ஒன்று திரண்டு. இந்த வீடியோல ரெண்டு வீடியோ இணைக்க போறேன். அது ரெண்டுத்தையும் நீங்க முழுமையா பாருங்க. திராவிட மாடல் ஆட்சியானது எப்படி இந்துக்கள் இடத்துல மண்டிட்டு இருக்குது அப்படின்ற விஷயமானது உங்களுக்கு புரியுங்க. முதல்ல இந்த வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க.
அடுத்து அனுமதி கொடுத்து அவ்வளவு பிரச்சனை பண்ணாங்க.
மகாலிங்கம் கோயில் தூணுக்கல் தூணுக்கல் இருக்கு, தூணுக்கல் தான் இருக்கு, தூணுக்கல் என்ன இருக்கு?
நீங்க தானே உங்க பிரச்சனை உருவாக்குறீங்க. ஏன் விட்டீங்க?
நாங்க விடவே மாட்டோம்.
அப்ப நாங்க கமிட்டி சொல்லியா, நாங்க கோர்ட்ல போய் ஆர்டர் வாங்கலையா? தீர்ப்பு கிடைக்கலையா சார்?
கட்சியா இருந்தாலும் சரி, அதிகாரியா இருந்தாலும் சரி, எங்கள் சட்டம் எங்க சட்டம்
விவசாயம் பண்றவங்க கிராமத்துல இருந்து நாங்க பேசுறோம், ஏத்துறோம்.
போட்டு விடுங்க, எங்கனாலும் போட்டு விடுங்க.
நீங்க நியாயமா நடங்க.
நாங்களும் தெருவுலயே இருக்கோம்.
எந்த அளவுக்கு ஆவேசமாக வயதானவர்கள் ஒன்று சேர்ந்து எதற்காக காவல்துறை இடத்துல வாக்குவாதம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைப்பீங்க. அந்த வாக்குவாதம் எதுக்குன்றத கொஞ்சம் பின்னாடி பார்க்கலாம். இந்த இடத்துல இங்க இருக்கக்கூடிய பெண்களை யாரும் காசு கொடுத்து கூப்பிட்டுன்னு வரல. இந்து என்ற உணர்வால் வயதானவர்கள் களத்துக்கு வந்திருக்காங்க. இந்து என்ற உணர்வு என்பது புதிய தலைமுறைக்கு தான் இருக்கும். ஏன்னா வயதானவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க இந்து என்று ஒருங்கிணைய மாட்டாங்க. குடும்பம், குட்டி, புள்ள, பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அவன் போய்கிட்டே இருப்பான். அவனுக்கு கோயில் சாமி பற்றியெல்லாம் சிந்திப்பது கூட நேரம் இல்லை. வயதானவர்களை பொறுத்த வரைக்கும் ஒன்றிணைக்க முடியாது. இந்துக்கள் ஒன்றாவே ஆக மாட்டாங்க. அதுல வயதானவர்கள் வந்து பாத்தீங்கன்னா எங்க களத்துக்கு வர போறாங்க? அதையும் பெண்கள் எங்க போராட்டத்துக்கு வர போறாங்க? வந்தா அரசியல் பின்புலம் கொண்ட ஆர் எஸ் எஸ் காரங்க ஒரு நாலு பேர் வருவாங்க.
இல்லையா பிஜேபி காரங்க நாலு பேர் வருவாங்க. அதை தாண்டி இந்து மக்கள் கட்சியினுடைய சார்பா ரெண்டு பேர் வருவாங்க. இல்லைன்னா ரெண்டு இந்து அமைப்பில் இருந்து ஒரு நான்கு பேர் வருவாங்க. மொத்தமே ஒரு இருபது பேர் தான் வருவாங்க. ஆனால் பொதுமக்களுக்கு எந்த விதத்திலும் சரி சாமிக்காக போராடணும், மதத்துக்காக போராடணும் என்ற எண்ணமே இருக்காது. அதனால்தான் இந்துக்களை நாம நேரடியா திட்டினா கூட அவங்க ஓட்டு போட்டு போறாங்க. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா கி வீரமணி அவர்கள்லாம் தேர்தலுக்கு தேர்தல் என்ன சொல்றாரு, நாம பிள்ளையார செருப்பால் அடிச்சோம், அதற்கு பிறகுதான் அதிக ஓட்டுகள் வாங்கணும், அதிக இடங்களை வெற்றி பெற்றோம் அப்படின்னு அளப்பற பண்ணுவாரு. அதுக்கு காரணம் இந்துக்களிடத்துல ஒற்றுமை கிடையாது. இப்போதைக்கு சோசியல் மீடியா பார்க்கக்கூடிய இளைஞர்கள் வேண்டுமானால் இந்து பொந்து என்று கத்தலாம். ஆனால் குடும்பம் குட்டின்னு வயசாகி போயிருக்கக்கூடிய உண்மையாகவே தெய்வத்தை நம்பக்கூடிய வயது முதிர்ந்தவர்கள் களத்துக்கு எங்க வர போறாங்க, அதுலயும் பெண்கள் எங்க வர போறாங்க என்று நினைச்ச திராவிட மாடல் ஆட்சிக்கு ஒரு பத்து பெண்கள் களத்துல இறங்கி நேத்து கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். இந்த கலக்கம் என்பது ஒட்டுமொத்த தமிழகத்திலும் பரவிச்சுன்னா திராவிட மாடல் ஆட்சிக்கு பெரிய ஆப்பா இருக்கும். இவங்க எல்லாரும் ஒரு நியாயத்தை கேட்கிறாங்க. என்ன தெரியுமா? ஏம்பா சந்தனக்கூடு விழா வந்து பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் கொண்டாட போறாங்க, அதுக்காக தர்கா மேல அனுப்பியிருக்கிறேன் ஒரு நான்கு பேரை. ஏற்கனவே காவல்துறை திருப்பரங்குன்ற சுற்றியே வந்து பாத்தீங்கன்னா கடுமையா காவல் காத்து கொண்டு இருக்குது. ஆனா அதையெல்லாம் மீறி ஒருத்த கள்ளத்தி மரத்துக்கு அருகாமையில போய் பிறை நிலவு கொண்ட கொடியை ஏத்தி இருந்தான். அவன் எப்படி அங்க போனான், எதற்காக ஏத்தனான்? அதுலயும் கோயிலுக்கு சொந்தமான இடத்துல கள்ளத்தி மரத்துக்கு அருகாமையில பிறை நிலவு கொண்ட ஒரு கொடியை ஒருத்தன் ஏத்துறானா அவனுடைய நோக்கம் என்ன? காவல்துறை அவனை எப்படி விட்டது? அவன் அங்க கொடி ஏத்த வேண்டிய கட்டாயம் என்ன? இதன் மூலமாக இந்துக்களுக்கு என்ன செய்தியை சொல்ல வரீங்க? நாங்க எங்க மலையில் இருக்கக்கூடிய தீபத்தூண்ல நாங்க வந்து பாத்தீங்கன்னா தீபம் ஏத்தக்கூடாது. ஆனா அதே எங்க பகுதியில போயிட்டு எவனோ ஒருத்தன் பிரச்சனை ஏற்படுத்தும் விதமாக பிறை நிலவு கொண்ட செங்கொடியை ஏத்துவோம், அதை பார்த்து நாங்க சும்மா இருப்பதா அப்படின்னு ஏற்கனவே பிரச்சனையாச்சு. சோ அந்த தருணத்துல எவன் போனா என்ற விஷயமானது காவல்துறையானது நமக்கு விளக்கம் அளிக்கல. இப்போ நான்கு பேரை வந்து பாத்தீங்கன்னா காவல்துறை மேல அனுப்பி இருக்குது. அதான் இங்க இருக்கக்கூடிய நம்ம இந்துக்களை பொறுத்த வரைக்கும் அவங்க உரிமையை கேட்கறாங்க. நாங்க மலை மேல போக கூடாது, நாங்க வந்து பார்த்தா தீபம் ஏத்தக்கூடாது, ஆனா இந்த நாலு பேர் மட்டும் மேல போலாமா? இஸ்லாமியருக்கு அனுமதி கொடுப்பீங்க, ஆனா எங்களுக்கு அனுமதி கொடுக்க மாட்டீங்களா? தபார் நடுநாயகமா நடந்து கொள்வதா இருந்தா அவங்களும் மேல போக கூடாது, நாங்களும் மேல போக கூடாது. அவங்களுக்கு ஒரு சட்டம், எங்களுக்கு ஒரு சட்டமா? மலை யாருக்கு சொந்தம்? முருகன் எத்தனை ஆண்டு காலமா இருக்கான், தர்கா எத்தனை ஆண்டு காலமா வந்தது அப்படின்னு சொல்லிவிட்டு வெடித்து கிளம்புகின்றார்கள். ஆளுக்கு ஒரு நியாயமா இந்த தமிழக அரசாங்கத்துல அப்படின்னு வயதான பெண்கள் காவல்துறை இடத்துல வாக்குவாதம் செய்யறாங்க. இப்ப திராவிட மாடல் ஆட்சி என்ன நினைக்கும்? என்னடா இது, கள்ளத்தி மரத்தில் இருக்கக்கூடிய கொடியை இறக்கி விட்டு தர்காவில வந்து சந்தனக்கூடு திருவிழா நடத்த போறாங்க, முன்னேற்பாடுகளை செய்யணும் என்ற அடிப்படையில தான் நாம வந்து பாத்தீங்கன்னா காவல்துறை அனுமதியுடன் மேல அனுப்பியிருக்கிறோம். ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா பீஸ் கமிட்டி கூட்டம் போட்டோம். அதுல கலந்து கொண்டு என்ன முடிவெடுத்தாங்களோ அந்த முடிவின் அடிப்படையில் தான் மேல அனுப்பியிருக்கோம். ஆனா இவங்க என்னடா அனுமதிக்கவே மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையை பொறுத்த வரைக்கும் என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம விழிப்பிதுங்கி நிற்கின்றார்கள். சோ இந்துக்கள் இடத்துல விழிப்புணர்வு வந்து விட்டது. என் மலை மேல என் தீபத்தூண்ல நீ தீபம் ஏத்த மாட்ட, ஆனா அதே மலையில இஸ்லாமியர்கள் விழா கொண்டாடுவதற்கு அனுமதிப்பீங்க. ஆளுக்கு ஒரு சட்டமா என்று எப்போது அரசியல் கட்சியில இல்லாதவங்க, இந்த அமைப்புல இல்லாதவங்க தன்னை எழுச்சியா வந்து காவல்துறை இடத்துல கேள்வி கேட்கிறாங்களோ அதுவே வந்து இந்துக்கள் இடத்துல பெரிய மாற்றம் வந்திருக்குது. திருப்பரங்குன்ற விஷயத்துல அடுத்த கட்ட வெற்றியை நாம பெற்று விட்டோம். இப்படி சாதா ஒரு நான்கு இஸ்லாமியர்கள் மேல போனதுக்கே பத்து பேர் இருபது பேர் ஒன்று திரண்டு கொண்டு காவல்துறைய பல்லு மேல நாக்க போட்டு கேள்வி கேட்கிறாங்கன்னா, ஒருவேளை தீபம் ஏற்றவில்லை என்றால் இரு நீதியரசர்கள் தீர்ப்பு வழங்கிய பிறகும், ஏன்னா மேல்முறையீட்டுல வழக்கு இருக்கு இல்லையா, அந்த வழக்குல தீபம் ஏற்றலாம் என்று சொல்லிட்டு தீர்ப்பு வந்தால் தீபம் ஏற்றாம திராவிட மாடல் ஆட்சி காலம் கடத்தினால் நிச்சயமாக ஒட்டுமொத்த இந்துக்களும் மதுரை மண்ணில் அமைதியா இருக்க மாட்டாங்க. ஏற்கனவே நம்ம பேசியிருந்தோம். முதல் வெற்றி என்னன்னு சொல்லியிருந்தோம், சொந்த ஊர்ல மக்களுடைய ஆதரவு இல்லை என்றால் எந்த விஷயத்திலும் வெற்றி பெற முடியாது. ஆனா திமுக ஆதரவு பெற்ற கூட்டணி கட்சிகளும் திமுக நிறுவனம் வந்து என்ன சொன்னாங்க கேட்டீங்கன்னா, திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய இந்துக்களும் இஸ்லாமியர்களும் அமைதியா இருக்கிறாங்க, மலை மேல தீபம் ஏற்ற வேண்டும் என்று அவங்க கேட்கல. எங்கிருந்தோ வந்த ஆர் எஸ் எஸ் சங் பரிவாரும் இந்து முன்னணியும் இந்து மக்கள் கட்சியும் பிரச்சனை கிளப்பிட்டு இருக்காங்க. ஆனா திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய சொந்த ஊர் மக்கள் அமைதியா இருக்காங்க. ஆனால் அந்த மக்கள் தான் ஒன்று திரண்டு உண்ணாவிரதம் போராட்டம் இருந்து, ஹே மலை மேல வந்து விளக்கேத்துப்பா, எங்க கோயில், எங்க முருகன் கோயில் எங்க மண்ணில் இருக்குது, எங்க தூணுல தீபம் ஏற்றுறதுக்கு நீதிமன்றம் உத்தரவிட்ட பிறகு நீங்க அமைதியா இருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய உணர்வை வெளிப்படுத்தும் விதமாக உண்ணாவிரதம் இருந்தாங்க. அது முதல் வெற்றி. இன்னைக்கு எந்த அரசியல் கட்சியும் சாராத பொதுமக்கள் பெண்கள் களத்துல இறங்கி அவனுக்கு ஒரு சட்டம் எங்களுக்கு ஒரு சட்டமா அப்படின்னு எப்ப கேட்டாங்களோ, திமுகவுடைய புறக்கணிப்பை எப்போது மக்கள் புரிந்துகிட்டாங்களோ அப்போதே நாம இரண்டாவது பெரிய வெற்றியை பெற்று விட்டோம். திமுக கண்டிப்பாக நடுநடுங்கி தான் போயிருக்கும். சும்மா வச்சு செஞ்சிட்டாங்க இந்த பெண்கள். இந்த பெண்கள் என்ன குற்றச்சாட்டு வைக்கிறான்னு கேட்டீங்கன்னா, இந்த சந்தனக்கூடு திருவிழாவை நடத்துவது தொடர்பாக ரெண்டு தரப்பையும் கூப்பிட்டு ஆலோசனை நடத்துறாங்க. ஓகேங்களா? அப்படி ஆலோசனை நடத்துகின்ற போது தர்கா தரப்பு, கோயில் தரப்பு, இந்த ரெண்டு தரப்பை மட்டுமே கூப்பிட்டு எப்படி திருவிழாவை நடத்தலாம், சென்ற முறை எப்படி சட்ட ஒழுங்கு பிரச்சனை இல்லாம பாத்துக்கிட்டோமோ அதே மாதிரி காவல்துறை வந்து பாத்தீங்கன்னா இந்த முறையும் சட்ட ஒழுங்கு பிரச்சனை இல்லாம பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோயில் தரப்பும் தர்கா தரப்பும் பேசி முடிவு எடுத்துட்டாங்களாம். ஆனால் இந்த வருஷம் உங்க எல்லாருக்கும் தெரியும், நீதிமன்றம் உத்தரவு போட்ட பிறகும் தீபம் ஏற்ற முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. இப்போ இஸ்லாமியர்கள் சந்தனக்கூடு திருவிழா நடத்தணும்னு வச்சுங்களேன், யாரெல்லாம் தீபம் ஏத்தணும்னு சொன்னாங்களோ, யாரெல்லாம் நீதிமன்றத்துக்கு போனாங்களோ அவங்களே கூப்பிட்டு இருக்கணும். ஏப்பா சந்தனக்கூடு திருவிழா பொறுத்த வரைக்கும் வழக்கமா நடக்கிறது தான், அங்க நம்ம எப்பவுமே பிரச்சனை பண்றது கிடையாது, அவங்க இடத்துல தான் எல்லாம் செய்யறாங்க. அதனால காவல்துறைக்கும் இஸ்லாமியர்களுக்கும் நம்ம ஒத்துழைப்பு நல்கணும்பா, தீப யாத்திரை விஷயத்தை அப்புறம் பாத்துக்கலாம்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர்ல இருக்கக்கூடிய முக்கியஸ்தர்கள்லாம் கூப்பிட்டு, இந்து அமைப்பெல்லாம் கூப்பிட்டு, இஸ்லாம் அமைப்பெல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு, தபர்ரா சாமி பிரச்சனை இல்லாம நடத்தும்டா, நாம அண்ணன் தம்பியா இருந்தடா, கடைசி வரைக்கும் அண்ணன் தம்பியாவே இருக்கலாம்டா அப்படின்னு பேசி இருக்க வேண்டும். ஆனா கோயில் நிர்வாகமும் தர்கா நிர்வாகமும் ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா அமைதி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டாங்களாம். சந்தனக்கூடு திருவிழா எப்படி நடத்துவது அப்படின்னு அவங்களே வந்து பார்த்தா முடிவு பண்ணிட்டாங்களாம். ஆனால் இந்த ரெண்டு பேரையும் தாண்டி எவனா ஒரு கிறுக்கு பையன் விழா விஷயத்துல ஏடாகூடம் பண்ணிட்டான்னு வச்சுங்களேன், அன்னைக்கு காவல்துறையா இருந்தாலும் சரி இஸ்லாமியர்களா இருந்தாலும் சரி என்ன பண்ணுவாங்க? அதனால முக்கியஸ்தர்களும் அந்த ஊர்க்காரங்களையும் இஸ்லாமியர்களும் கூப்பிட்டு அல்லவா இந்த முறை பேசிருக்கணும். சென்ற முறை பிரச்சனை இல்லை, அதுக்கு முன்முறை பிரச்சனை இல்லை, ஆனா இந்த முறை பிரச்சனை இருக்கு இல்லையா? அப்போ பொறுப்பாளர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு பேசிருக்கணுமா இல்லையா? பேசவே இல்லையா? அதனாலதான் சொல்றாங்க, இஸ்லாமியர்களுடைய விழாவா இருந்தா காவல்துறை வந்து காதோட காது வச்சு அமைதியா பேசி முடிச்சிருவாங்க. ஆனா காவல்துறை சொல்றதை கேட்டுக்கிட்டு நாம அப்படியே வாய் முடியும் சும்மா இருக்கணும். நாம எப்போதும் விட்டு கொடுக்கணும். ஆனா காவல்துறையை பொறுத்த வரைக்கும் நம்ம உரிமைக்காக பக்கத்துல நிக்காது. நீதிமன்றம் உத்தரவிட்ட பிறகும் நம்முடைய தீபம் ஏத்துறதுக்கு அவங்களுக்கு வழி விடாது. ஆனா மற்ற விஷயங்களா இருந்தா மட்டும் பாரு, ஒடுக்குவதா இருந்தாலும் பாருங்க, அடக்குவதா இருந்தா பாருங்க, இந்துக்கள் கிட்ட தான் வந்து காட்டுவாங்க கோவத்தை. சோ தர்காவுல சந்தனக்கூடு திருவிழா நடத்துவது தொடர்பாக எல்லாரையும் கூப்பிட்டு பேசியிருக்கணும். ஆனால் அனைவரும் கூப்பிட்டு பேசாதது ஏமாற்றம் தான் அப்படின்னு நினைச்சு கொண்டிருக்க இந்த தருணத்துல கள்ளத்தி மரத்து பக்கத்துல இருக்கக்கூடிய கொடியை இறக்கிட்டு தர்காவை சுத்தம் பண்ணிட்டு சந்தனக்கூடு திருவிழா செய்வதற்காக முன்னேற்பாடுகளை செஞ்சுட்டு இருக்காங்களாம். அதுக்காக நாலு பேரை மேல அனுப்பிச்சாங்களாம். யோ, எங்களை மேல விட மாட்டேற, அவங்களை ஏன் மேல விட்ட சொல்லு, அவங்க போனா பிரச்சனை வராது, நாங்க போனா பிரச்சனை வருமா அப்படின்னு காவல்துறை இடத்துல இந்த பொதுமக்கள் அமைப்புல சார்ந்தவங்க கிடையாது, எப்போது கேள்வி கேட்டாங்களோ திருப்பரங்குன்ற விஷயத்துல நாம இரண்டாவது முறையாக ஒரு பெரிய வெற்றியை பெற்றிருக்கோம். கண்டிப்பாக தீபம் ஏற்ற வேண்டும் என்ற கண்டிஷன்ல தான் திமுக இன்னைக்கு வந்து நிக்குது. இப்போ ரெண்டாவது வீடியோ பாருங்க.
என் அப்பன் முருகன் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், திராவிட மாடல் ஆட்சியின் நாயகனோடு இருக்கின்றார் என்பதற்காகத்தான் இதை ஊதி பெரிதுபடுத்த நினைக்கின்றார்கள். ஏற்கனவே முருகன் வேலோடு சுத்தி சுத்தி பார்த்தாரு அண்ணன் எல் முருகன். என்ன ரிசல்ட் கிடைச்சது?
இந்த ஆட்சியில் நடந்த போல் எந்த ஆட்சியிலும் நடக்கவில்லை. திருச்செந்தூரை போய் உதாரணமாக எடுத்துக்கொள்ளுங்கள், பழனி முருகன் திருக்கோயிலை போய் உதாரணமாக எடுத்துக்கொள்ளுங்கள், திருப்பன்ற திருப்பரங்குன்றம் குடமுழுக்கை போய் ஒரு உதாரணமாக எடுத்துக்கொள்ளுங்கள். எந்த ஆட்சியில் அனைத்துலக முருகர் பக்தர் மாநாடு நடந்தது? இருபத்தி ஏழு நாட்டை சார்ந்த முருக பக்தர்கள் பங்கேற்றார்கள். லட்சக்கணக்கான மக்கள் இரண்டு நாள் மாநாடு நடைபெற்றது. இந்த வரலாற்று சிறப்பு முருகன் புகழுக்கு புகழ் சேர்த்த ஆட்சி மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆட்சி. நான் ஏற்கனவே சொன்னபோது கூட சொன்னேன், கந்த சஷ்டியில் ஒவ்வொரு முருகர் திருக்கோயிலிலும் நூற்றி எட்டு அரசு கலைக்கல்லூரியை சார்ந்த மாணவ செல்வங்கள், ஹெச்ஆர்என்சி கல்லூரியிலே படிக்கின்ற பள்ளியிலே படிக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு கந்த சஷ்டியினுடைய வகுப்புகளை நடத்தி அவர்களையே முருகன் புகழை பாட வைத்த ஆட்சி இந்த ஆட்சி. முருகன் புகழுக்கு புகழ் சேர்க்கின்ற ஆட்சி இந்த ஆட்சி என்பதை முருகர் நன்றாக அறிந்திருக்கின்றார், உணர்ந்திருக்கின்றார், தெரிந்திருக்கின்றார். ஆகவே முருகர் கடல் எங்கள் முதல்வரோடு கைகோர்த்து கொண்டிருக்கின்றார். எந்த சக்தியாலும் முருகரை எங்களிடமிருந்து பிரிக்க முடியாது, பிரிக்க முடியாது, பிரிக்க முடியாது.
ஏற்கனவே வேல் எடுத்துக்கிட்டு ஊர் ஊரா போய் சுத்தினாரு நம்முடைய எல் முருகன்ஜி. ஆனா அவனுக்கு முருகன் அருள் புரியல, எங்களுக்கு தான் முருகன் அருள் புரிஞ்சாரு, எங்க கூட தான் இருக்கிறாரு. எங்க கிட்ட இருந்து முருகனை பிரிக்கவே முடியாது, எங்க கிட்ட முருகன் இருக்கிற வரைக்கும் நாங்க தோக்கவே மாட்டோம் அப்படின்னு பேசுறது யாரு? நம்ம சேகர் பாபு. இத்தனை நாளை இவங்க என்ன உருட்டினாங்க? எங்களுக்கு கொள்கை இருக்குது, எங்களுக்கு கோட்பாடு இருக்குது, நாங்க மத சார்பற்றவர்கள், நாங்கெல்லாம் பெரியாருடைய பேரன்கள், பெரியாருடைய பிள்ளைகள், எங்களுக்கு பின்னாடி பெரியார் தடி இருக்கிறது அப்படின்னு சொன்னவங்க இன்னைக்கு முருகன் இருக்கிறாரா, முருகனுடைய வேல் இருக்கிறதா, நாங்க தான் குடமுழுக்கு பண்ணோம், நாங்க தான் கந்த சஷ்டி கவசம் பாட சொன்னோம் அப்படின்னு கலர் கலரா ரீல் விடுறாங்க தெரியுமா? இதை முன்கூட்டியே நம்ம அண்ணாமலை அவர்கள் கணித்திருந்தார். தேர்தல் நெருக்கமாயிடுச்சு, இனிமே ஸ்டாலின் ஐயா கையில எல்லா கட்சிக்காரனும் வேல் தான் கொடுப்பான். அறிவாலயத்திலிருந்து ஆர்டர் போயிருக்கோம், ஏ இதோட முதலமைச்சர் வந்தாருன்னா தமிழகம் முழுவதும் விழா நடத்தீங்கன்னா அங்க வேல் மட்டும்தான் பரிசு கொடுக்கணும், புக்கு கொடுக்குறேன், துண்டு கொடுக்குறேன், நோ நோ வேல் தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேல் எடுத்து ஆட போறார் பாருங்க நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள். எப்பொழுதெல்லாம் திமுக பின்னாடி வருதோ, எப்போதெல்லாம் தேர்தல் வருகிறதோ அப்போதெல்லாம் இந்துக்களுக்கு ஆதரவாக இருப்பது போன்று காட்டிக்குவாங்க. ஆனா தேர்தல் முடிந்துட்ட பிறகு பெரியார் மண் அப்படின்னுவாங்க, இப்போ முருகனுடைய மண், முருகன் எங்க பக்கம் இருக்கிறான் அப்படின்லாம் உருட்டுவாங்க. சோ இனிமே காவடி எடுக்க தயாராகிவிட்டார் நம்ம முதலமைச்சர் அப்படின்னு அண்ணாமலை சொன்னாரு, தீர்க்க தரிசி மாதிரி. இன்னைக்கு அதே தான் சேகர் பாபு சொல்றார். எங்களுக்கு பின்னாடி நலத்திட்டங்கள் இருக்குது, எங்களுக்கு பின்னாடி பெண்கள் இருக்கிறாங்க, எங்களுக்கு பின்னாடி பெரியார் இருக்கின்றார், எங்களுக்கு பின்னாடி கலைஞர் இருக்கின்றார். முத்தமிழ் கலைஞர் வந்து நவீன தமிழகத்தை உருவாக்கினார். அதனால அவர் வழியாக திராவிட நாயகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் எஃகு மனிதன், இரும்பு மனிதன் எங்க பின்னாடி இருக்கும் பொழுது நாங்க எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. புதிய அடிமைகள், பழைய அடிமைகள் யார் வேண்டுமானாலும் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு வரலாம். ஆனா திராவிட மாடல் ஆட்சி அசைத்து பார்க்க முடியாது, இத்தனை பேர் எங்க பின்னாடி இருக்கிறாங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்த இந்த திராவிட மாடல் ஆட்சி இப்போ முருகன் வந்து கூட இருக்காங்களாம். அந்த முருகனை யாராலும் பிரிக்க முடியாதான். அதுவும் நம்ம முதலமைச்சரா கூடவே இருக்கின்றார்களாம். வாயை திறந்து முருகான்னு ஒரு நாளும் சொல்லாதவர், காலார முருகன் கோயில் படியில ஒரு நாளும் காலை வைக்காதவர், அதோட ஒரு நாளும் முருகனுடைய கோபுரத்தை பார்த்து கையெடுத்து கும்பிடாதவர். சோ மனிதன் இறந்தான் என்றால் சாம்பலா போவான், அந்த திருநீரை கூட எடுத்து நெத்தியில வைக்காதவர். எங்க தேவர் குரு பூஜையில சொல்றேன், அந்த அளவுக்கு இந்துக்களை கண்டா, இந்து சம்பிரதாயங்களை கண்டா, இந்து கடவுளை கண்டா ஓர ஒதுங்கி நிற்கக்கூடிய நம்ம முதல்வருடன் வந்து முருகன் இருக்கிறாராம், அவரை பிரிக்க பாக்குறாங்களாம். இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது. இதெல்லாம் தான் பார்க்கும்போது இந்துக்கள் படிப்படியா வெற்றி பெற்றுக்கிட்டே வராங்க. திராவிடம் படிப்படியாக இந்துத்துவா கட்சியா மாறிட்டு வருது. இல்லைன்னா படிப்படியாக இந்துக்கள் இடத்துல மண்டி இடுகிறது என்பதுல மட்டும் மாற்று கருத்து கிடையாது. தேவையில்லாம சர்ச்சையோ, தேவையில்லாம பிரச்சனையோ, தேவையில்லாத மத மோதலையோ, தேவையில்லாத வார்த்தைகளை விட்டோ உண்டாக்கிடாதீங்க. நீதிமன்றத்தின் மூலமாக நாம் வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய உரிமையை மீட்டெடுப்போம். அதே மாதிரி பூர்ண சந்திரன் மாதிரி யாரும் தவறான முடிவுக்கும் போகாதீங்க. திராவிட மாடல் ஆட்சியானது அடிப்பணியுது. எப்பொழுது முருகனை பற்றி முக்கியமான ஆட்கள் திமுக பேச ஆரம்பிச்சிட்டாங்களோ அப்போதே வெற்றி பெற்று விட்டோம். கொஞ்சம் காலம் பொறுத்துன்னு இருக்கணும். அப்படி பொறுத்துட்டு இருந்தோம்னா முழு வெற்றி நமக்கு மட்டும்தான். திராவிடம் ஓட்டம் பிடிக்கும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. சரி நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலுடன் இணைந்திருங்க. நன்றி.